ஒன்றிய பாஜக அரசு மும்மொழி கொள்கையை தமிழ்நாட்டில் திணிப்பதை எதிர்த்து திமுக, சிபிஐ, சிபிஎம் மாணவர்கள் கூட்டமைப்பு சார்பில் திருவாரூரில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. திருவாரூர் புதிய ரயில் நிலையம் முன்பு மாணவர் இயக்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் ஒன்றிய பாஜக அரசு மும்மொழி கொள்கை என்ற பெயரில் இந்தியை திணித்து மீண்டும் மொழிப்போருக்கு நிர்பந்திப்பதை கண்டித்தும், தமிழ்நாடு அரசுக்கு வழங்க வேண்டிய கல்வி நிதியை உடனடியாக வழங்க கோரியும், தமிழகத்தை ஒன்றிய அரசு தொடர்ந்து வஞ்சிப்பதை கண்டித்தும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் திமுக மாணவர் அணி, இந்திய மாணவர் சங்கம், அனைத்திந்திய மாணவர் பெருமன்றம் சார்பில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் மற்றும் திமுகவினர் கலந்து கொண்டனர். இந்த போராட்டத்தில் கெட் அவுட் மோடி, ஹிந்தி தெரியாது போடா, வீழ்வது நாமாக இருந்தாலும் வாழ்வது தமிழாக இருக்கட்டும், ஹிந்தி திணிப்பை ஏற்க முடியாது, கல்வி நிதியை தர வேண்டும் உள்ளிட்ட வாசகங்கள் அடங்கிய பதாகைகளை ஏந்தியபடி மாணவ மாணவிகள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த கண்டன போராட்டத்தில் திமுக திருவாரூர் மாவட்ட செயலாளர் பூண்டி கலைவாணன் எம்எல்ஏ, திமுக மாணவர் அணி அமைப்பாளர் பகலவன், இந்திய மாணவர் சங்கம், அனைத்திந்திய மாணவர் பெருமன்றம் உட்பட நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.